Indira கிச்சன்லேருந்து உங்கள் இந்திரா அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெசிபினா அவல் லட்டு. அவல் சிகப்பு அவலில் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், இனிய இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நன்றி. என் சொந்தங்கள் எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மாவோட ரெசிபி எல்லாமே பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிகப்பு அவல் வந்து நான் இந்த மாதிரி ஒரு 200 கிராம் பிடிக்கிற டம்ளரில் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த நெல்லில் இருக்க அந்த உமியெல்லாம் நீட் நீட்டாக தோல் இருக்கும், அதெல்லாம் நல்லா முறத்தில் வச்சு புடச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு வானொலியில் போட்டுக்கலாம். இது நெய் விட்டு கொஞ்சம் வறுக்கணும். இது தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து வெல்லம் வந்து அளவு எடுத்துக்கலாம். சிகப்பு அவல் வந்து லட்டு வந்து செய்யாத ஒன்று நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அது கோபுரமாக எடுத்துருக்குறோம் நம்ம வந்து அந்த அவல் வந்து இது வந்து முக்கா எடுத்தால் போதும். இந்த அளவு எடுத்தால் போதும். இது வந்து பாகு காய்ச்சணும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இந்த இதில் நெய் விட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம வறுத்து பொடிச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக ரவை மாதிரி உடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. கருகாமல் வறுக்கணும் லைட்டாக. கொஞ்சம் நல்லா கை சூடு கொஞ்சம் அதிக சூடு இப்படி அள்ளுனா கையில் இப்போ ரொம்ப சுடணும். அந்த அளவுக்கு வறுக்கணும். இதை கருகாமல் வறுக்கணும். நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டால் போதும். முந்திரி திராட்சையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். அது நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ இஷ்டமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள். வெல்லம் வந்து நம்ம கம்பி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து பாகு பண்ணணும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி. ஏன்னா அவல் வந்து பொரியும், பொரிய விடாமல் நம்ம வந்து பக்குவமாக எடுக்கணும். இது வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆற வச்சு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம்.
இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நான் அப்படியே மிக்சியில் புடச்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். இது ஒரு சைடு ஆறிட்டு இருக்கட்டும். நம்ம அது ஆறிட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம அந்த வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். ஏன்னா பாகு காய்ச்சணும், மண் இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் கரையை வச்சு வேற இதில் வடிகட்டி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். 50 ml தண்ணி, 50 ml வரைக்கும் தண்ணி விட்டு வெல்லம் மூழ்கிற அளவு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், வெல்லமும் கரைச்சி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. கரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுவும் நம்ம வந்து அவலும் வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ரவையோட கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. நம்ம கோதுமை ரவை இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி உடைக்கணும். சம்பா கோதுமை ரவையெல்லாம் இருக்குல்ல, அந்த அளவு உடைச்சா போதும். இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ இன்னொரு வாட்டி பாகு காய்ச்சணும், அதுக்கு தான். கிச்சனில் வந்து வெளிச்சம் பத்தலை, அதனால தான் இங்கே வச்சு பண்ணுறேன். மண் இது இருக்கும்ல, அதுக்காக தான். இப்போ இதை வந்து நம்ம கம்பி பதமாக்கணும், காய்ச்சணும். அடுப்பில் போய் வச்சு காய்ச்சணும். இது எல்லாத்தையும் எடுத்து இப்போ பாருங்கள், அடுப்பில் வச்சாச்சு. கம்பி பதம் வரட்டும், நல்லா ஹீட்டாகி கம்பி பதம் வரட்டும். நான் இந்த அவல் வந்து சேர்க்கும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ இந்த ரவை வறுத்து உடச்சோம் இல்லைங்களாங்க, அது ஒன்றே உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் பால் கொஞ்சம் சூடாக விட்டு இதை கொஞ்சம் கலந்து வைக்கணும். கொஞ்சமாக தேவையான அளவு ஒரு 50 ml விட்டால் போதும். இந்த ஒரு டம்ளர் இதுக்கு வந்து, ஏன்னா அப்போ தான் வந்து இந்த ஊறும். அப்படியே டேரெக்டாக சேர்த்தோம்னா மொர மொரன்னு இருக்கும். சுடு பால் வந்து ஊற்றி கலந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடணும். இதெல்லாம் போட்டோன்னே நல்லா ஊறிடுச்சு. இது டேரெக்டாக வந்து நம்ம வெள்ளை பாலில் சேர்த்தோன்னா வந்து மொர மொரன்னு இருக்கும். இது சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து. இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ரவைக்கு இது அவளுக்கு வந்து ஒரு 100 கிராம் பால் சேர்த்திங்கன்னா போதும். 100 ml பால், சூடு பாலாக இருக்கணும். நெய் விட்டு கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்து எடுத்துட்டு பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பால் சூடான பால் ஊற்றி கலந்து கொஞ்ச நேரம் அப்படியே அமுக்கி வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். நம்ம வந்து பாகு எடுக்கிறத ஃபஸ்ட்டு போய் பார்க்கலாம்.
இதில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு பாகில் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கலாம் பாருங்கள். இந்த அளவு இருந்தால் போதும். இப்படி சேர்த்தோம்னா கொஞ்சம் வந்ததுன்னா போதும், இப்படி இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம அடுப்பு பண்ணிக்கிறலாம். ஏன்னா பாகு முறியிடுச்சுன்னா போச்சு. இது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்துட்டு அம்மா உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுருக்குறேங்க. இப்போ கம்மியாக வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் இதை நல்லா கிளறலாம். கட்டியெல்லாம் பிடிக்காது. நம்ம அடுப்பை ஏன் ஆஃப் பண்ணோன்னா பாகு முறியிரும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ வந்து நம்ம லைட்டாக சூடு வச்சுக்கலாம். நான் இது எல்லாம் சேர்த்து கலக்கணும் இல்லையா. இப்போ இனிமேல்ட்டு தான் நம்ம வந்து முந்திரி திராட்சை வறுத்து போடணும். இப்போ நம்ம ஏலக்காய் பொடி, ஏலக்காய் வந்து நுணுக்கி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சிகப்பு அவல் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இது வந்து நல்லா ரத்தம் வரும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து இந்த மாதிரி வெல்லத்தில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. சர்க்கரையை விட வெல்லம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது நல்லா சுருளாக கிண்டணும். ஆனால் அடுப்பு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் இதுக்கு ரொம்பலாம் தேவைப்படாது, ஒரு ஸ்பூன் விட்டால் போதும். கொஞ்சோண்டு அது வறுத்து போடுறதுக்கு கொஞ்சம் நெய், அவ்வளோதான். நம்ம முந்திரி திராட்சை வறுத்து போடுவோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் நெய், அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தேங்காயெல்லாம் எதுவுமே சேர்க்காம வெல்லத்துலேயே வெல்லம் சிகப்பு அவல், வெல்லம் சிகப்பு அவல், கொஞ்சம் பால், ஏலக்காய், முந்திரி திராட்சை, நெய்.
அவலில் வந்து லட்டு வந்து செஞ்சதாக எனக்கு ஒன்றும் தெரியல, நானே ரெடி பண்ணி செஞ்சுருக்கேன். மக்களே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அம்மாவுக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது நல்லா தான் இருக்கும் கண்டிப்பாக. நானே என்ன செஞ்சு சாப்பிட்டு பார்க்கல. சூப்பராக வருது பாருங்கள். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம முந்திரி திராட்சை வறுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் நம்ம கை பிடிக்க தக்கன வரும்போது நம்ம பிடிக்க வேண்டியதான் லட்டு. குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு விதவிதமாக கொடுத்தோம்னா தான் அது சாப்பிடுங்க. அவல் புட்டு இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா கூட ஊற வச்செல்லாம் சாப்பிட்டு நல்லதுன்னு கொடுப்போம். ஆனால் அது விரும்பி சாப்பிடாதுங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க, வெல்லத்தில் செஞ்சு கொடுங்க. சுகரு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரையை விட அந்த வெல்லம் வந்து ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ வந்து ஒரு 3/4 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. மொத்தமே இதுக்கு வந்து ஒரு 2, நிறைய நிறைய பார்த்தா 2 ஸ்பூனு இல்லைன்னா 2.25 ஸ்பூன் அவ்வளோதான் நெய் தேவைப்படும். இப்போ வந்து நம்ம முந்திரி போட்டுக்கலாம். டக்குன்னு கறிடும், கொஞ்சம் கருகாமல் பார்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம திராட்சையை போட்டுக்கலாம். அடுப்பு ரொம்ப கம்மியாக வச்சுருக்கேன், அதனால தான் பயமாக இருக்குன்னா கறிடுச்சுன்னா இதாயிடும்.
சூப்பரான சிகப்பு அவல் லட்டு தயாராக போகுது பாருங்கள். இப்போ இதில் ஊற்றிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஊற்றிட்டு நம்ம அப்படியே கலந்து கொடுக்க வேண்டியதுதான். செம்மையான ஒரு ரெசிபி, செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சத்தானது இது வந்து. பாகு வந்து கரெக்டாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 2-3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். வாங்க அந்த பக்கம் போயிடலாம், டேபிளுக்கு போயிடலாம். வாங்க எல்லோரும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஆறட்டும், நம்ம வந்து பிடிக்கணும். நெய் தொட்டுக்கிட்டு தான் பிடிச்சி ஒன்று கொஞ்சம் ஆறட்டாமா காமிக்கிறேன். இப்போ நான் வந்து அந்த சட்டிலேயே கொஞ்சோண்டு நெய் ஊற்றிருக்கிறேன். அந்த நம்ம முந்திரி திராட்சை வறுத்தோம் இல்லையா, அந்த பேன்லேயே கொஞ்சோண்டு நெய் விட்டுருக்கேன். இப்போ அதை தொட்டுக்கிட்டு நம்ம இப்போ பிடிக்கலாம். எவ்வளோ பெருசாக வேணும் சின்னதாக வேணும்னாலும் நம்ம இஷ்டம்தாங்க. இந்த மாதிரி ஒரு திராட்சை ஒரு முந்திரி எடுத்துகிட்டு சூடு சுடு, அவ்வளோதாங்க. பாங்க, அருமையாக வருது பாருங்கள். சுடுது, கொஞ்சம் ஆறட்டும். அம்மா எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள் சொந்தங்களே, எத்தனை லட்டு வந்திருக்குதுன்னு. சிகப்பு அவல் லட்டு, சிகப்பு அவலும் வெல்லம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா சத்தானது, சுவையாக இருக்குது, அருமையாக வந்திருக்குது. இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் அசத்துங்க. எல்லாருக்கும் மறுபடியும் சொல்கிறேன், இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்லேயும் அசத்துங்க, உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்திரா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.